ஓணம் பண்டிகை கேரளாவின் மிகப்பெரிய திருவிழா. ஆனால் இந்த ஓணம் திருவிழாவின் பின்னணி கதை உங்களுக்கு தெரியுமா? சிவன் கோயிலில் ஏதேச்சையாக ஒரு எலி செய்த காரியம் விளக்கை பிரகாசமாக்கியது. அதனால் கிடைத்த புண்ணியத்தால் அடுத்த பிறவியில் அந்த எலி மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தான். மகாபலி வாரி வழங்கும் வள்ளல். அவர் ஆட்சி செய்த மலையாள தேசம் செழிப்புடன் இருந்தது. அனைவரும் அவரை புகழ்ந்தனர். அவரது புகழ் தேவர்களுக்கே பொறாமை ஏற்படுத்தியது. தேவேந்திரன் மகாபலியின் வலிமையை குறைக்க மகாவிஷ்ணுவிடம் விண்ணப்பித்தார். அப்போது மகாவிஷ்ணு குள்ளமான வாமன அவதாரத்தை ஏற்று மகாபலியை சந்தித்தார். வாமனன் 3 அடி நிலம் கேட்டார். சுக்ராச்சாரியார் தடுக்க முயன்றாலும் பகவானுக்கு தானம் தர மறுக்காமல் மகாபலி ஒப்புக்கொண்டார். தானம் தருவதை தடுக்க சுக்கிரன் வண்டாகி கமண்டலத்தை அடைத்தார். வாமனன் தர்ப்பையால் குத்த சுக்கிரன் குருடரானார். உலகையே 3 அடியில் அளக்க வாமனன் விண்ணையும் மண்ணையும் தாண்டி நிறைந்தார். மூன்றாவது அடி எங்கே என்று கேட்ட வாமனனிடம் தன் தலையை தருகிறார் மகாபலி. உடனே பகவான் பாதாளத்தில் அவரை அனுப்பினார். ஆனால் மகாபலியின் தியாகம் பகவானை மகிழ்ச்சி அடையச் செய்தது. ஆண்டுதோறும் ஒரு நாள் தனது மக்களை சந்திக்க வரம் பெற்றார். அந்த நாள்தான் ஓணம். மலர்களால் பூக்களம் போட்டு விருந்துகளை தயார் செய்து மகிழ்ச்சியோடு மகாபலியை வரவேற்கின்றனர். ஓணம் ஒரு அறுவடை திருவிழா மட்டுமல்ல, ஒற்றுமை, மகிழ்ச்சி, செழிப்பு ஆகியவற்றின் சின்னம். உலகம் முழுவதும் மலையாளர்கள் கொண்டாடும் மகா பண்டிகை ஓணம் பண்டிகை நமக்கு தரும் செய்தி, புண்ணியமும் தியாகமும் என்றும் வீணாகாது. ஓணம் நல்வாழ்த்துகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் AnbhuNandhu யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு புதிய வீடியோக்களை கொண்டு வர ஊக்கமாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நமோ வெங்கடேசாயா.